ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹேருக்கு வந்து ஒரு சூப்பரான ஹேர் பேக் போட போகிறோம். அப்புறம் முருங்கைக்கீரை வாழைப்பூ ரெண்டத்தையும் சேர்த்து ஒரு பொரியல் செய்ய போகிறோம். அப்புறம் வீட்டு வேலை சின்ன சின்னதாக இருக்கும், அதெல்லாம் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாடிக்கு போனோம்னா முருங்கைக்கீரை நல்லா கிடைக்கும். நல்லா மாடியில் சாஞ்சிருக்கும், அதனால தேவையான அளவுக்கு பறிச்சுக்கலாம். ஒரு நாலு முருங்கைக்காய் சின்ன சின்னதாக கிடந்துச்சு, அதையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் நம்மளுக்கு அவ்வளோ வேலை இருக்கும். ஆனால் பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டுது. என்ன சொல்கிறாங்க, அம்மா நாங்கள்லாம் ஸ்கூல் போனோடனே நீங்கள் ஜாலியாக தூங்குவீங்க, நல்லா ஃபோன் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படி தான் நினச்சிருப்போம். நான் நினச்சிருக்கேன், அம்மாலாம் ஜாலியாக இருப்பாங்க, வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சு ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். இப்போ நம்ம ஒரு அம்மா ஆனதுக்கப்புறம் தான் இப்போ தான் கஷ்டம் என்னன்னு புரியுது. கீரை ஆயறதுக்கு முன்னாடி வாஷிங் மிஷினில் துணியை போட்டுட்டு இருந்தால் அது பாட்டுக்கு துவைச்சிக்கிட்டு இருக்கோம். எனக்கு வந்து வாஷிங் மிஷினில் பேக் சைடில் வந்து தண்ணி வரமாட்டுது, கொஞ்சமாக வருது. அதனால் நான் பைப்பை தூக்கி முன்னே போட்டேன். தண்ணி நிறைஞ்சவொடனே அப்புறமால வெளியே எடுத்து போட்டுக்கலாம். கீரை பார்த்திங்கன்னா நல்லா உருவி அதை தனியாக எடுத்து வச்சிட்டேன். கூடவே வாழைப்பூவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். கீரை உருவிட்டு இருக்கும் போதே அம்மா கிட்டேருந்து கால் வந்துச்சு. அம்மா ஒரு பக்கம் பேச, நான் இங்கே ஒரு பக்கம் வேலை பார்க்க, ரெண்டும் ஒரே வேலையாக முடிஞ்சிருச்சு. இந்த பொரியலுக்கு ஸ்ட்ரைட்டாக நம்ம தாளிக்கெல்லாம் போவேணாம், அப்படியே நம்ம கடாயில் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட வேண்டியதான். வாழைப்பூவு அப்புறம் முருங்கைக்கீரை எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துட்டு வெங்காயம் அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. மிளகா கிள்ளி போடுறதை விட சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வெங்காயம் போட்டேன், சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். சுருள சுருள நமக்கு சூப்பராக வந்துடும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் குழம்பு எண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் சேர்க்காம நல்லெண்ணெய் சேர்த்து மறந்துட்டேன், இருந்தாலும் நல்லா தான் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு சுருங்கி வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா சுருங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப சுருளை வதக்கினோம்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அவ்வளோதான், ஆஃப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. இப்போ ஹேர் பேக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பிடி அளவுக்கு செம்பருத்தி இலை, அப்புறம் வந்து செம்பருத்தி பூ கிடைக்கிறது ஒரு மூணு நாலு பூ அதையும் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பிடி அளவுக்கு வேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பீஸ் வந்து கற்றாழை சேர்த்துக்கிறேன். நான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறித்து அதில் எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து கடையிலேருந்தும் வாங்கினீங்கன்னா அது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது சூப்பராக இருக்கும். அது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக போட்டுக்கலாம். முதல்ல வீடை கூட்டிட்டு அதுக்கப்புறமா துணியை காய போடும் போது இந்த மாதிரி ஹேர் பேக் போட்டுட்டு அதுக்கப்புறம் காய போட்டோம்னா அது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம தலையில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்கும் டைமு. இப்போ ஆல்ரெடி டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு டைமு. ஒன் ஓ கிளாக் ஒன் ஃபிஃப்டீனுக்கெல்லாமே ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட வந்துடுவாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடணும். காலையில் ஒரு ஆறு மணியை போல் நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணி விட்டேன் ஹேருக்கு. வந்து நல்லா சொத சொதன்னு அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஆயில் அப்ளை பண்ணும்போது ட்ரை ஆயிராமல் இருக்கணும் இல்லையா ஹேரு, அதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை வேப்பிலை இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு அதை வந்து இந்த மாதிரி முடியை வகுந்து வகுந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. மேலே மட்டும் இல்லை, கீழேயும் முடியை நல்லா இழுத்து விட்டுட்டு பண்ணுங்கள். எனக்கு இருக்கிற நாலு முடி தான், அந்த நாலு முடியை எட்டு முடியை ஆக்கலான்னு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பெரிய முடியெல்லாம் எனக்கு கிடையாது, இருந்தது, ஆனால் எல்லாமே கொட்டி போச்சு. என்னோடய பழைய வீடியோவில் நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து சுத்தமாக இல்லை, எல்லா முடியும் கொட்டி வீணாக போச்சு. இனிமேலாவது மறுபடியும் அந்த முடியை வளர்க்கணுன்னு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து ஹேர் பேக் போட்டாச்சு. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வச்சா போதும், அதுக்கு மேலே வேணாம், அப்புறம் தலை பாரமாக வலிக்க ஆரம்பிச்சிரும். இதில் வந்து வெந்தயம் மட்டும் நான் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் நைட்டு ஊற வைக்க மறந்துட்டேன், அதனால தான் நான் சேர்க்கலை, இல்லைன்னா கண்டிப்பாக சேர்த்துருப்பேன்.
நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு
மறுநாள் அதையும் சேர்த்து அரைச்சி தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் தேய்ச்சிங்கனாவே போதும், நல்லாயிருக்கும். ஹேர் ரொம்ப சாஃப்டாக சில்கியாக செமையாக இருக்கும். நான் ட்ரை பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன், கொஞ்ச நாளாக தான் போட்டுட்ருக்கேன், ஒரு டூ மந்த்தாக தான் போட்டுட்ருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இந்த துணியை மட்டும் காய போட்டு குளிச்சிட்டேன்னா வேலை முடிஞ்சிரும். ஹஸ்பண்ட் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.